அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 வாரங்களாக பெய்த மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பள்ளிக்குடா பிரதேசத்தைச் சேர்ந்த 10 குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் இன்றைய தினம் விழுதுகள் அறக்கட்டளையினால் வழங்கி வைக்கப்படுகின்றது. இதற்கான நிதியுதவியை வழங்கிய சுவிஸ் நாட்டினுடைய செயோன் பிரதேசத்திலே வசித்து வருகின்ற செந்தில்வேல் குடும்பத்தினர் இதற்குரிய நிதியுதவியை வழங்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த செந்தில்வேல் குடும்பத்தை போன்றவர்களுடைய போன்ற கொடையாளிகளுடைய அந்த தன்னிகரற்ற அர்ப்பணிப்பான உதவிகளால் தான் இன்று எமது நாட்டில் உள்ள பல வறிய குடும்பங்களுக்கான உதவிகள் கிடைத்து வருகின்றன. அந்த வகையில் இந்த உதவிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து பாதிக்கப்பட்ட மக்களை உரியவர்களை தேடிச் சென்று அவர்களுக்குரிய உதவிகளை மிக வேகமாகவும் தொடர்ச்சியாகவும் வழங்கி வருகின்ற இந்த ஈழ விழுதுகள் அறக்கட்டளையினுடைய பணியானது மேலானதும் பாராட்டத்தக்கதுமான விடயமாகும். அந்த வகையிலே இன்றைய தினம் வழங்கி வைக்கப்படுகின்ற இந்த உலருணவுப் பொருட்களை பெற்று வருகின்ற பெற இருக்கின்ற பள்ளிக்குடா கிராம குடும்பங்கள் சார்பாக இதற்கான நிதியுதவியை வழங்கிய சுவிஸ் நாட்டினுடைய செயோனில் வசித்து வருகின்ற செந்தில்வேல் குடும்பத்தினருக்கு இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, அத்துடன் இவற்றை ஒருங்கிணைத்து இந்த பிரதேச மக்களுடைய கைகளுக்கு கிடைக்கும் வகையிலே வழங்கி வைக்கின்ற இந்த ஈழ விழுதுகள் அறக்கட்டளையினருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, அத்துடன் இந்த சுவிஸ் நாட்டின் சியோனில் வசித்து வருகின்ற செந்தில்வேல் குடும்பத்தினர் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று நீடூடி வாழ்கவென இத்தருணத்திலே வாழ்த்தி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.